Chicken rice, panipuri, chicken noodles இப்படி ஆகாத பொருளை சாப்பிடணும் தான் நினைக்கிறாங்க தவிர fruits சம்மந்தப்பட்டதை சாப்பிட நினைக்க மாட்டேங்கிறாங்க. நாட்டு மாதுளை சாப்பிட்டோம்னா வயிறு புண்ணாத்து, அல்சர் வராது, நல்லா பசி எடுக்கும். ஒயிட்டு மாதுளை, சிவப்பு மாதுளை சாப்பிட்டோம்னா பிளட் வரும். இந்த ரெண்டு மாதுளை உள்ள வித்தியாசம் அதான். அதே போல ஆப்பிள்ல பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நாட்டு ஆப்பிள் சாப்பிட்டோம்னா ரெண்டு ஆப்பிள் ஒரு மாதுளை சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் பால் குடிச்சோம்னா அவ்வளவு ரத்தமா ஊறும். ரொம்ப பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. சிக்கன் ரைஸ் அந்த ரைஸ் மாதிரி வாங்கி சாப்பிட்றாங்க. fruits சம்மந்தப்பட்டதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதை ஒன்றை போட்டு நல்லா புரிஞ்சு கொண்டு வந்தாங்கன்னா வீட்டில் இருக்க எல்லா பிள்ளைங்களுமே நல்லா இருக்கும். ரெண்டு ஆப்பிள் ஒரு மாதுளை ஒரு கிளாஸ் பால் அவ்வளவு அப்படியே ரத்தமா ஊறும். அதே போல பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் சாப்பிடலாம், பப்பாளி பழம் சாப்பிடலாம். பப்பாளி பூராமே அப்படியே மெடிசன் தான், அவ்வளோ மெடிசன் தான். லேடிஸுக்கு சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு அனைத்து லேடிஸுகளுக்குமே அவ்வளோ நல்லது. அது யாருமே இப்போ யாரு பப்பாளி விதை இருக்கா விதை இருக்கான்னு தான் கேட்குறாங்க. பப்பாளியை சாப்பிட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதே போல சாத்துக்குடியில பார்த்தீங்கன்னா அதுலதான் எல்லாமே இருக்கு. விட்டமின் சிலேருந்து எல்லாமே இருக்கு. காய்ச்சக்காரங்கலேருந்து எல்லாருமே ஐஸ் போடாம குடிக்கணும். குடிச்சாங்கன்னா அவ்வளோ சென்ட்டு அவ்வளோ நல்லது. அது fruits சம்மந்தப்பட்ட அனைத்துமே எதுவுமே ஒதுக்காம சாப்பிட்டாங்கனாலே நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி வந்துட்டாலே அவங்களுக்கு எதுவுமே பண்ணாது. அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. Chicken rice, panipuri, chicken noodles இப்படி ஆகாத பொருளை சாப்பிடணும் தான் நினைக்கிறாங்க தவிர fruits சம்மந்தப்பட்டதை சாப்பிட நினைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே நினைச்சாலும் பேருக்கு ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு போறாங்க. கேட்டா வீட்டுல சாப்பிட மாட்டேங்க. எவ்வளோ இதுக்கு ஒதுக்குறாங்க வைக்கிறாங்க பேரண்ட்ஸ். ஒரு அரை மணி நேரம் உக்காந்து பிள்ளைங்களுக்கு இதை நறுக்கி கொடுப்போங்கிற ஒரு இதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. அதே போல பன்னீர் சாப்பிட்டோம்னா கேன்சரே வராது. விதையோட சாப்பிடணும், கேன்சரே வராது. அது யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. விதை உள்ள திராட்சையே வேண்டாங்கிறாங்க, விதை இல்லாத வேணுங்கிறாங்க. விதை உள்ள திராட்சையை வாங்க மாட்டேங்கிறாங்க. அதை வந்து அசால்ட்டா நினைக்கிறாங்க. அதுல உள்ள சத்து எதுலையுமே இல்லை. அப்படியே விதையோட கடிச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கேன்சர் வராது. எத்தனையோ ஸ்மோக்கிங் பண்றாங்க, போகையில வரையில ஸ்மோக்கிங் பண்ற புகை போடும், நிறைய இருக்கு. அதை சாப்பிட்டோம்னாலே எந்த கெடுதலும் பண்ணாது. யாருமே பன்னீர்னாலே பயப்படுறாங்க. விதை இல்லாத திராட்சை, சோனா திராட்சை, மஸ்கரை தான் கேட்கறாங்க தவிர விதை உள்ள பொருள் பன்னீரை கேட்க மாட்டேங்கிறாங்க.
பெஸ்ட் என்ன பழம்?
சீப் அண்ட் பெஸ்ட் இப்போ ஆப்பிள் தான்.
அப்படி.
140, 160, 120, 100க்குள்ள இருக்கு. நம்ம நாட்டு ஆப்பிள், இந்தியன் ராயல் ஆப்பிள் சொல்லுவோம். நம்ம காஷ்மீர்ல இருந்து வருது. அருமையா இருக்கும். fruits ஐ ஒதுக்காம சாப்பிட்டாங்கனாலே எந்த வியாதி வராதுங்க. நம்ம எல்லோண்டர்ல இருந்து டிராஃபிக்ல இருந்து அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்காரங்களுமே நம்ம கடையை விட்டு வேற எங்கேயும் வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம கடை மேல அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. தெளிவாக தான் பொருள் கொடுப்பாங்க, எடை கரெக்டாக தான் இருக்குன்னு அவங்களும் நம்பிக்கைனால அவங்களும் பல பேருக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஜட்ஜி வீட்டுல இருந்து வந்து வாங்கிட்டு போனாங்க fruits. ஜட்ஜி வீட்டுல இருந்து வந்து வாங்கிட்டு போனாங்க. நம்ம கடை தவிர்த்து வேற எங்கேயும் வாங்க மாட்டாங்க. fruits தெளிவா இருக்கு, எடை கரெக்டா இருக்கும். அதே போல எல்லா கடைங்களோட நம்ம கடையில 10 ரூபா கம்மியா தான் இருக்கும்.
10 ரூபா கம்மியா தான் கொடுப்போம், தெளிவா கொடுப்போம். அடுத்த வாட்டி அவங்க போய் இன்னும் 10 பேர்த்திட்ட சொல்லணும், அப்படிதான் கொடுப்போம் தவிர எக்காந்து கொண்டு சங்கடம் அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லாத அளவுக்கு செய்ய மாட்டோம். எங்க கடை அது கிடையாது. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, சாத்துக்குடி, கொய்யா, சீத்தாப்பழம், அன்னாசி, தர்பூசணி, திராட்சை, ரம்புட்டானு, கிவி பழம், அத்தி பழம், பேரிச்சம்பழம் எல்லாமே இருக்கும்.
எத்தனை வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
10 வருஷமா இருக்கு கடை, 10 வருஷமா இருக்கு.
சரி, பழங்கள்லாம் எந்த இருந்துண்ணே வாங்குறீங்க?
பழங்கள் பூராமே உள் market தான்.
டைமிங் எப்படிண்ணே? கடை
டைமிங் விடிய விடிய கடை உண்டு. நம்ம கடை 24 ஹவர்ஸ் உண்டு. எப்போ வந்தாலும் அனைத்து பொருளும் வாங்கலாம்.
பழங்கள் விலைகள்லாம் எப்படிண்ணே?
விலைகள் எல்லாமே ஆப்பிள்ல இப்போ விலை குறைஞ்சிருக்கு. மாதுளை தான் ஹை ரேட்ல இருக்கு. 240, 220, 260ன்னு இருக்கு. மற்றபடி சாத்துக்குடி, ஆரஞ்சு இதெல்லாமே விலை குறைஞ்சுதான் இருக்கு. சாத்துக்குடி கிலோ 60 ரூபா போடுறோம். 1ஆம் நம்பர் காய்.
கடை எந்த இடத்துலண்ணே இருக்கு?
கடை காந்தி மார்க்கெட் கமால் ஆட்சிக்கு பக்கத்துல. PR Ramesh பழக்கடைன்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே தெரியும்.